கனடாவின் ரொரன்ரோ பெரும்பாகத்தில் வாழ்வதும் வேலை செய்வதும் அதிக செலவுகளை ஏற்படுத்தும் என அங்கு வசிக்கும் மக்கள் நம்புவதாக சமீபத்திய கருத்து கணிப்பொன்று காட்டுகிறது. சுமார் 85% குடியிருப்பாளர்கள் வாழ்க்கை செலவு மிக அதிகமாக இருப்பதாகவும் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் வாழ்க்கையை சமாளிக்க சிரமப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். அங்கு அன்றாட பொருட்கள் மற்றும் வீட்டு செலவுகள் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதாக கருத்து கணிப்பு கண்டறிந்துள்ளது. பதிலளித்தவர்களில் கிட்டத்தட்ட 48% அன்றாட பொருட்களின் விலைகள் தங்கள் முக்கிய கவலை எனவும், சுமார் 30% வாடகை அல்லது அடமான கொடுப்பனவுகள் தங்கள் வரவு செலவு திட்டத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அதிகரித்து வரும் செலவுகள் காரணமாக பல குடியிருப்பாளர்கள் தனிப்பட்ட செலவினங்களை குறைத்துள்ளனர். டொரண்டோவில் 45% பொழுதுபோக்காகவும், 40% உணவுக்காகவும், 37% பயணத்திற்காகவும், 33% பரிசுகளுக்காகவும் பணத்தை குறைவாக செலவிடுவதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகள் பிராந்தியம் முழுவதும் மக்களை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை இந்த கருத்து கணிப்பு எடுத்துக்காட்டுகிறது.